அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் தானத்தின் வகையும் அதன் பலன்களும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் அன்னதானத்தை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இப்போது தானத்தின் வகைகளை பார்க்கலாம். முதல்ல அன்னதானம் தான். இந்த அன்னதானம் பண்ணிங்கன்னா தரித்திரம் நீங்கும். அப்புறம் வஸ்திர தானம் பண்ணிங்கன்னா ஆயுள் விருத்தி செய்யும். பூமி தானம் பிரம்மலோகத்தில் ஈஸ்வரனை தரிசனையும் கொடுக்கும். கோதுமை தானம் ரிஷிகடன், தேவகடன், பிதுர்கடன் ஆகியவற்றை அகற்றும். தீபதானம் கண் பார்வை தீர்க்கமாகும். நெய் எண்ணெய் தானம் செய்தால் நோய் தீர்க்கும். தங்கம் தானம் செய்தால் குடும்ப தோஷம் நீங்கும். வெள்ளி தானம் பண்ணிங்கன்னா மனக்கவலை நீங்கும். தேன் தானம் பண்ணிங்கன்னா புத்திர பாக்கியம் உண்டாகும். நெல்லிக்கனி தானம் பண்ணிங்கன்னா ஞானம் உண்டாகும். அரிசி தானம் பண்ணோன்னா பாவங்களை போக்கும். பால் தானம் துக்கம் நீக்கும். அதுக்கப்புறம் தயிர் தானம். தயிர் தானம் குடும்ப விருத்தியாகும் ஏற்படும். அப்புறம் தேங்காய் தானம் நினைத்த காரியம் நிறைவேறும். அப்புறம் பழந்தானம். பழம் தானம் பண்ணிங்கன்னா புத்தியும் சித்தியும் கிட்டும். இந்த மாதிரி தானங்களில் பல வகைகள்லாம் இருக்குது. இன்னும் நம்ம நிறையா சொல்லிட்டு தான் போகலாம். இன்னும் கோதானம் இருக்குது. அப்புறம் இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னும் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது நம்மளால் சின்ன சின்ன விஷயங்கள் எதை நம்ம செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே வரலாம். இதில் இப்போ ரத்த தானம்லாம் இது ஆன்மீகத்தை வச்சு சொல்லியிருக்கேன். நார்மலாக இப்போ ரத்த தானம், அப்புறமா நம்ம உடல் உறுப்புகளெல்லாம் கூட இப்போல்லாம் தானம் செய்கிறாங்க. அதுவும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உடல் உறுப்பு நம்ம போனது செத்ததுக்கப்புறம் மறைஞ்சதுக்கப்புறம் தானே பண்ண போகிறோம். தாராளமாக அது வேஸ்ட்டாக அழுகிறதுக்கு பதில் யாருக்காவது யூஸ் பண்ணலான்னும் போது கொடுக்கலாம். அதே மாதிரி ரத்த தானத்தையும் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா ரத்தம் இன்னொருத்தர் கொடுக்கறதுனால நமக்கு ஒன்றும் குறைஞ்சி போயிடாது, அது ஊறிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ ரத்த தானம், இந்த மாதிரி உடல் தானம், உறுப்பு தானம் இதெல்லாம் கூட செய்யலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப இது எல்லா தானமும் எல்லாருமே செஞ்சிடுறாங்க. ஆனாலும் ஒரு தானத்தை எல்லாரும் விட்டுடுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிதானம். எல்லார்கிட்டேயும் எவ்வளோ வேணால் செஞ்சிடறாங்க, காசு வேணுமா, தங்கம் வேணுமா, எல்லாம் செஞ்சிடறாங்க. ஆனால் அந்த நிதானத்தை விட்டு அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாகவும் அன்பாகவும் பேசுனீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதுவும் ஒரு தானத்தில் இதுதான். அதனால் அதையும் நம்ம செய்யலாம். தானத்தோட சிறப்பு என்னென்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆதிசங்கரரே வீடு வீடாக போய் பிக்ஷாந்தேகி கேட்கும்போது அவருக்கு ஒரு பெண்மணி எதுவும் கொடுக்க முடியலையேன்னு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காய் தான், அதுவும் காஞ்ச நெல்லிக்காவை தான் எடுத்து கொடுக்குறாங்க. அது கொடுத்த உடனே அவர் ரொம்ப சந்தோஷமாகி, ஏன்னா ஒன்றுமே இல்லாதவங்க கொடுக்குறாங்களேன்னு சொல்லி சந்தோஷமாகி அவங்களுக்கு தங்கத்திலேயே நெல்லிக்கனி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணாங்க, பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவங்களோட எண்ணத்துக்கு தான் இவ்வளோ மரியாதை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளும் எல்லா தானங்களையும் நம்ம கொடுப்போம். நம்ம சொல்கிற மாதிரி எல்லாம் கிடைக்குன்றதுனால இல்லை இது. முதல்ல அந்த பெண்மணி எப்படி கொடுத்தான்னு பார்த்தீங்களா? எதுவுமே கிடைக்கலனாலும் நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் செஞ்சாங்க. எப்பயுமே நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே போதும், நமக்கு எல்லாமே வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளை வந்து சேரும். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதில் வந்து இவ்வளோ தானங்கள் செஞ்சுருக்கோம். உங்களால் யார் யாருக்கு என்னென்ன தானம் செய்ய முடியுமோ செய்யுங்க. இப்போது சித்திரை மாதம் வெயில் கொளுத்துது. இப்போ வந்து நம்மளால் முடிஞ்சது நீர்மோர் பானகம் அங்கங்கே வச்சுருப்பாங்க. வைக்கலைன்னா அட்லீஸ்ட் நம்மளால் என்ன முடியுமோ, நம்மளால் எல்லாருக்கும் மோர் குறைஞ்சபட்சம் நீர்மோர் கொடுக்கலாம், பானகம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இல்லைன்னா எதுவுமே முடியலன்னா வெறும் தண்ணியாவது நம்மளால் முடிஞ்சது செய்யலாம். ஏன்னா இப்போ வந்து வெயில் கொளுத்துது, அவங்களோட தாகத்தை தீர்க்கும் போது நமக்கு வந்து ஒரு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைக்குன்றதை விட அடுத்தவங்களோட தாகம் தீர்க்கும், அவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோன்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம செய்யலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோடு மட்டும் தான் செய்யணும். ஆனால் அது நமக்கு நல்லதாகவே தான் முடியும். அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்யுங்க. இப்போதைக்கு சித்திரை மாதம் வெயில் கொளுத்துது, அப்பப்போ வரவங்களுக்கெல்லாம் நீர்மோர் பானகம் கொடுங்க. ஏன்னா அது வந்து சில்லுன்னு உடம்பு சில்லு குளிர்ச்சியாகும். அதனால் அது கொடுங்க. இது ரெண்டுத்தையும் கொடுக்க முடியலன்னா வெறும் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணியாவது கொடுங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் எல்லாருக்கும் வந்து நீர்மோர் போகிற தண்ணி இதெல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் நம சிவாய.